21, 22, 23 போன வாரம் பெங்களூர்ல அகில பாரத பொதுக்குழு நடந்தது. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை, துவாரகாலேருந்து அருணாச்சல பிரதேஷ் வரை இருக்கக்கூடிய எல்லா RSS முக்கியமான பொறுப்பாளர்கள் மற்றும் பரிவார இயக்கத்துடைய பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் சந்திச்சாங்க. வெவ்வேறு விஷயங்கள் அங்க பேசப்பட்டது. குறிப்பாக RSS நூற்றாண்டு இது 1925 ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ RSS உடைய நூற்றாண்டு நடைபெறுகிறது. அதுல 2025 விஜயதசமியிலேருந்து 2026 விஜயதசமி வரை நூற்றாண்டு மையமாக வச்சு RSS நாடு நெடுகிலும் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போறோம், இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசப்பட்டது. அதே போன்று RSS உடைய நூற்றாண்டு செயல் திட்டங்கள்ல சமுதாய மாற்றத்துல என்னெல்லாம் செய்ய போறோம், இதை பற்றி கூட அங்க விரிவாக பேசப்பட்டது. அதை தவிர RSS வந்து இப்போ நாடு முழுசும் எவ்வளோ ஷாக்கா கிளைகள் இருக்கு RSSக்கு, இப்படி வெவ்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. அதை பற்றி சில விவரங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்க 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதை பத்தி விவரங்களும் கூட நாம கொஞ்சம் யோசிக்கலாம். உங்களுக்கு அதனுடைய காப்பி கிடைக்கும், அதை வச்சு நீங்க பார்த்துக்க முடியும். இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம், தமிழ்நாட்டுல சமுதாயம் வந்து RSSக்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிறத நல்லா பிரத்யட்சமா கண்கூடா பார்க்க முடிஞ்சது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் RSS தமிழ்நாட்டுல 1368 கிளைகள் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு சொல்லலாம். அப்ப இப்ப தமிழ்நாட்டுல RSS 4000 கிளைகள் இருக்கு. RSS உடைய தினசரி கிளைகள் மற்றும் வாரக்கூடுதல் இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் அது. 1939 தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச RSS இந்த 85 வருஷத்துல இன்னைக்கு 4000 இடங்கள்ல வந்து நம்முடைய தினசரி கூடுதல் வாரக்கூடுதல் நடத்திட்டு இருக்கோம். அப்படி நாடு நெடுகிலும் 51,570 இடங்கள்ல 1,27,367 ஷாக்கா மற்றும் வாரக்கூடுதல், தினசரி கூடுதல் மற்றும் வாரக்கூடுதல் நடந்துட்டு இருக்கு. RSS ஒரு யூனிக் ஆர்கனைசேஷன். இது தினசரி சந்திக்கக்கூடிய ஒரு இயக்கம். வேற இயக்கங்களுக்கு எதுக்குமே தினசரி சந்திக்கக்கூடிய குணம் கிடையாது. ஆனா RSS உடைய ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள் இந்த விஷயத்தை யோசிச்சாரு.
தேசபக்தி இது வரைக்கும் தத்துவமாக இருந்தது, தேசபக்தி பிராக்டிஸ் ஆகணும், தேசபக்தி செயல் திட்டமாக மாறணும். அப்போ நல்ல நம்பத்தகுந்த ஆட்களை உருவாக்க வேண்டும், நல் ஒழுக்கமும் சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடியவர்களை உருவாக்கிட வேண்டும் என்ற எண்ணத்துல சங்கத்தினுடைய ஷாக்காவை உருவாக்கினார். அதன் மூலமாக இன்னைக்கு இந்த 100 வருஷத்துல நாடு நெடுகிலும் RSS போகாத இடங்களே இல்லை அப்படி சொல்ல முடியும். அதே போன்று RSS மூலமாக பயிற்சி பெற்று உற்சாகம் பெற்றவர்கள் வெவ்வேறு துறைகளில் சென்று அங்கு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இதை பத்தியெல்லாம் அந்த கூட்டத்துல பேசப்பட்டது பிரதிநிதி சபால. அப்ப 2 தீர்மானம் அதில் நிறைவேற்றினோம். ஒண்ணு வந்து வங்கதேச இந்துக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு நாம அந்த விஷயத்தை மையமாக வைத்து வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினர் மிகப்பெரிய அளவுல தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. இதுல நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பத்திரிகையெல்லாம் கூட அதை பத்தி பெரிய அளவுல போட்டிருக்கோம். அந்த வங்கதேச இந்துக்களை காத்திட வேண்டும். ஒரு நல்ல விஷயம்னா வங்கதேசத்துல முதல் முறையா இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து இந்த எதிர்ப்பை, அவங்களுடைய தாக்குதலை சமாளித்து அதை எதிர்கொண்டார்கள். ஒன்று சேர்ந்து பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள் ஊர்வலங்கள்லாம் நடத்தினாங்க. சோ சமுதாயம் அங்க இணைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு உலக நாடுகளே கூட பல இடங்கள்ல பல தேசிய பல நாட்டு தலைவர்கள் வங்கதேசத்தினுடைய இந்துக்களை மையமாக வைத்து அவங்க அவங்க பல பேர் பேசினாங்க, பல பேர் அதுக்கான ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்தினாங்க. வெவ்வேறு நாடுகள்லயும் நடந்தது, இங்கே பாரத நாட்டிலையும் நடந்தது, தமிழ்நாட்டுல கூட அதுக்காக நடத்தினோம் நம்ம. அப்படி அங்க இருக்க பாதுகாக்கப்படணும். அந்த தீர்மானத்துல கடைசியில என்ன வேண்டுகோள் வைச்சோம் அப்படின்னா, ஐநா வரைக்கும் இதை எடுத்துட்டு போகணும், ஐநா மக்கள் ஐநால வந்து இதுக்கு ஆதரவு திரட்டணும், உலக தலைவர்கள் அத்தனை பேரும் வங்கதேச இந்துக்களை பாதுகாப்பதற்கு நாம எல்லாரும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த தீர்மானம் மூலமாக வச்சோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, RSS நூற்றாண்டு. இப்போ இந்த நூற்றாண்டுல RSS என்னென்ன செய்யணும், அப்ப எப்படிப்பட்ட இயக்கம் இது RSS இது எப்படி உருவாச்சு? உலக மக்கள் அமைதி பெற வேண்டும், வளம் பெறணும், ஒருங்கிணைந்த இந்து சமுதாயம் உருவாகிட வேண்டும். இதற்கு நல்ல ஒழுக்கம் உள்ள நல்ல செயல் திட்டம் கொண்ட இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு தன்மை கொண்ட மக்களை உருவாக்கிட வேண்டும். அப்படிங்கிறதுக்காக RSS ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் RSS உடைய ஷாக்காவை தோற்று வைத்தார். 100 வருஷமா ஒரு இயக்கம் தினசரி சந்திச்சு அது ஒரு லட்சியத்தை வேகமாக மக்கள் மத்தியில எடுத்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாடு நெடுகிலும் RSSக்கு மிகப்பெரிய ஆதரவு, தமிழ்நாடு உட்பட.
இதற்கு வந்து காரணம் என்னன்னா, RSS சாக்கா மூலமா இவைகள் செயல்படுத்தப்படுது. இதுக்கு எவ்வளவு ஆதரவு, எவ்வளவு ஆசீர்வாதங்கள் அப்படின்னா, துறவிகள், மகான்கள், யோகிகள், தேசபக்தர்கள், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கணுங்களோ சொல்றாங்களோ அவங்க எல்லாம் RSSக்கு ஆதரவாளர்களாக பல இடங்கள்ல வேலை செஞ்சிருக்காங்க, பல இடங்களுக்கு ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில RSS தனது லட்சியத்தை உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக நமது அன்பிற்குரிய தாய் திருநாடாம் பாரத திருநாட்டை எல்லா துறைகளிலும் உருவாக்கிட வேண்டும், உயர்த்திட வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் RSS இன்னைக்கு செயல்பட்டு வருகின்றது. அதனால ஒரு யங் ஆர்கனைசேஷன் அப்படி சொல்லணும். தினசரி தினசரி வளரக்கூடிய ஒரே இயக்கமாக RSS இருக்கு. 100 வருஷம் ஓல்டு ஆர்கனைசேஷன் இல்ல, 100 வருஷம் இளமை ததும்பும் யங் ஆர்கனைசேஷனாக ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் பாரதம் முழுவதும் தமிழகத்தில் உட்பட எல்லா இடங்களும் செயல்பட்டு வருது அப்படிங்கிறத பத்தி அங்க பேசப்பட்டு, அதுல RSS உடைய அந்த தீர்மானத்துல ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்காங்க. அது கூட நாம நம்மளுடைய இப்போ நம்ம கிடைக்கும் இருந்தாலும் அதை பத்தி நான் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு முன்னாடி சொல்ல விரும்புறேன். தினசரி சாக்கா தரும் நற்பண்பு காரணமாக சமுதாயத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பையும் பெற்றுள்ளது சங்கம். இந்த காலகட்டத்தில் சங்க சுயம் சேவர்கள் மதிப்பு, அவமதிப்பு, விருப்பு, வெறுப்பு இவற்றை கடந்து அன்பால் பாசத்தால் உருவாகும் ஆற்றல் கொண்டு அனைவரையும் அரவணைத்து இணைக்க முயற்சி செய்தார்கள். 100 வருஷம் எப்படி நம்ம வேலை செஞ்சோம்? அன்புக்கான ஒரு இயக்கம் RSS. அதை புரிஞ்சுக்கிறத பொறுத்து இருக்க. தமிழ்நாட்டுல பல பேர் அதை புரிஞ்சுக்கல. ஆனா RSS சொல்லி தர்றது ஒரே விஷயம் என்னன்னா அன்பு தான். எல்லாங்களையும் உண்மை, அன்பு, நேர்மை இவைகளை மனித குணம் அது. அதனால RSS உடைய தினசரி கிளையை பத்தி சொல்லிச்சு, அது மனித நிர்மாண பணி அப்படி சொல்றோம் நாம. தினசரி ஷாக்கால மனுஷனுக்கு என்னென்னலாம் குணங்கள் இருந்தா நிறை மனிதன், அவற்றை உருவாக்குற வேலையை செய்துட்டு இருக்கு. அவர்கள் தான் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் சென்று அங்க இந்த சிந்தனையை, தேசிய கருத்துக்களை, நல்ல ஒழுக்கங்களை, நற்சிந்தனைகளை, அன்பினை, ஒற்றுமையினை வலியுறுத்தி வருகின்றார்கள். நாடு முழுசும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இயக்கமாக RSS விளங்கி கொண்டிருக்கின்றது. அதுல நாம எல்லாரும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கணும். சான்றோர்கள் தலைமை கீழ் முழு சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து இணக்கமாக ஒன்றிணைந்த பாரதத்தை உலகிற்கு ஒரு முன்மாதிரி தேசமாக முன்வைக்க அகில பாரத பிரதிநிதி சபை உறுதி பூணுகிறது அப்படி சொன்னாங்க. இந்த பிரதிநிதி சபால ரெண்டு பெரியோர்களை பற்றி, ரெண்டு தாய்மார்களை பற்றி நமக்கு அவங்க தெரிவிச்சாங்க. ஒண்ணு, போன வருஷம் இதே மாதிரி பிரதிநிதி சபால இந்தோருடைய மகாராணி அகல்யாபாய் ஹோல்கர் அவங்களுடைய 300வது பிறந்த தினத்தை நாடு நெடுகிலும் பெரிய அளவுல குறிப்பாக பெண்களை ஒருங்கிணைத்து மகளிர்களை ஒன்றிணைத்து கொண்டாடிட வேண்டும் அப்படி ஒரு வேண்டுகோளை முன்வைச்சோம். எதற்காக? யார் அந்த அகல்யாபாய் ஹோல்கர் அப்படின்னா, இன்னைக்கு காசியோடைய கோவில்ல சிவபெருமானுடைய லிங்கம் இருக்கல, அந்த லிங்கத்தை நேரடியாக அவர்கள் கையாலேயே பிரதிஷ்டை செய்தவர்கள். ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு காசி வரை பாரத நாடு நெடுகிலும் திருக்கோயில்கள், குறிப்பாக சிவன் கோயில் அனைத்தையும் உருவாவதற்கு பெரிய பெரிய கோயில்கள்லாம் புனர் நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்த பெருமை இந்த அகல்யாபாய் ஹோல்கர் அம்மாவை சாரும். அவங்களுடைய 300வது ஆண்டு விழாவை கொண்டாடணும் முடிவு செஞ்சு RSS தீர்மானம் நிறைவேற்றியது போன வருஷம். அதனை ஏற்று நாடு நெடுகிலும் 22,000 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 28 லட்சம் பேர், 28 லட்சம் பேர் கலந்துட்டு இருக்காங்க, ஆண்கள் பெண்கள் உட்பட. அதனுடைய ஒரு பகுதி கன்னியாகுமரியில போன மாசம் கர்மயோகினி சங்கமம் அப்படி ஒண்ணு நடந்தது. 35,000 பெண்கள் அந்த கர்மயோகினி சங்கமத்துல கலந்துட்டாங்க. மாதா அமிர்தானந்தமாயி அம்மா வந்து அதுக்கு ஆசியுரை வழங்கினாங்க. இப்படி அதனுடைய அகில பாரத RSS அகில பாரத பொதுச் செயலாளர் திரு தத்தாத்ரேயா அவர்கள் அங்க அவருடைய வழிகாட்டுதலும் அந்த நிகழ்ச்சியில இருந்தது. அது இந்த நாடு முழுசும் பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா பெண்கள் மத்தியில பெண்கள்கிட்ட வந்து அவங்களோட ஆளுமைத்தன்மை பெற்றவளாக ஆக்கிட முடியும் என்பதை அது நிரூபிக்கிறதாக இருந்தது. அதே போன்று இந்த வருஷம் உல்லால் அப்படி சொல்லிட்டு தட்சிண கர்நாடகத்துல ஒரு ஊரு, அங்க ஒரு மகாராணி இருந்தாங்க. அந்த மகாராணி பேர் மகாராணி அப்பக்கா அப்படி பேரு. இவங்க போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து தொடர்ந்து போர் நடந்துச்சு. எல்லா போர்களையும் வெற்றி பெற்றார்கள். சமுதாயத்தை ஒன்றிணைத்தார்கள். ஜாதி பேத சமுதாய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல போர்ச்சுகீசனுடைய தாக்கத்தை பாரத நாட்டில் குறைத்த பெருமை அந்த மகாராணி அப்பக்காவை சாரும். அவர்களுடைய 500வது பிறந்த தினம் இந்த வருஷம் வருது, இந்த ஆண்டு. அதையும் கூட நினைவு கூர்ந்து RSS அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியில அவருடைய திருவுருவப் படத்திற்கு புஷ்பாஞ்சலியும் அவருடைய அந்த வீர செய்திகளையும் அவங்களுடைய செயல் திட்டங்களை பற்றியும் விரிவாக சொல்லப்பட்டது மகாராணி அப்பக்காக்கு. அதோட சேர்ந்து இந்த நூற்றாண்டுல என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு விரிவான செயல் திட்டம், விரிவான யோசனைகள் அங்க இருந்தது. குறிப்பா ஒரு வருஷம் 2025 விஜயதசமி RSS தோன்றிய தினம், அதிலிருந்து 2026 விஜயதசமி ஓராண்டுகள் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு மக்களை ஒன்றிணைக்க, மொத்தத்தில் இந்து சமுதாயத்தை ஜாதி வேத தீண்டாமை இல்லாமல் ஒன்றிணைத்திட வேண்டும், பெரிய சக்தியாக ஆக்கிட வேண்டும், உலக சக்தியாக இந்து சமுதாயம் ஆகிட வேண்டும். அந்த சிந்தனையில தான் இந்த நிகழ்ச்சிகள்லாம் திட்டமிடப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு, வர விஜயதசமி எப்படி நடக்கணும், இதை பத்தி டிஸ்கஷன் இருந்தது. விஜயதசமி நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன கண்ட அப்படின்னா ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய பகுதி, அந்த அளவுல 1 லட்சம் பேர் இருக்கிற ஒரு பகுதிக்கு ஒரு நிகழ்ச்சி. அப்படி நாடு நெடுகிலும் சீருடை அணிந்த RSS உடைய சீருடை அணிந்த தொண்டர்களுக்கு எல்லாரையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். அந்தந்த ஊர்களுக்கு ஏத்த மாதிரி, அந்தந்த மாநிலங்களுக்கு ஏத்த அளவுல சில இடங்களை வந்து அவங்க அணிவகுப்பு ஊர்வலம் வச்சுக்கலாம், இல்ல பெரிய நிகழ்ச்சிகள் வச்சுக்கலாம். ஆனா எல்லா சீருடை அணிந்த RSS ஸ்வயம் சேவகர்களுடைய தொண்டர்களுடைய நிகழ்ச்சி 1 லட்சம் பேர் கொண்ட ஊருக்கு ஒண்ணு, ஒரு கண்டாக்கு ஒண்ணு. அப்படி விஜயதசமி விழாவினை கொண்டாடிட வேண்டும், நூற்றாண்டினை கொண்டாடிட வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, நவம்பர் மாசத்திலேருந்து ஜனவரி மாசம் வரைக்கும் 3 மாசத்துல அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு 21 நாள் 3 வாரம் முடிவு செய்து RSS தொண்டர்கள் அத்துணை பேரும் நேரடியாக வீடு வீடாக சென்று ஒவ்வொரு 10,000 பேர் கொண்ட ஜனத்தொகைக்கு பஸ்தி சொல்றோம். அதே போல 15,000, 10லேருந்து 15,000 பேர் கொண்ட கிராம பகுதிகளுக்கு மண்டல்னு பேரு. அப்படி பஸ்தியில, மண்டல்ல, கிராமங்கள்ல வீடு வீடா வீடு வீடா போய் மக்களை நேர சந்தித்து தரிசித்து RSS நூற்றாண்டு செய்தியினை அவங்க கிட்ட சொல்லணும் அப்படி முடிவாயிருக்கு. தமிழ்நாட்டிலையும் எந்த 21 நாள் என்பதை பற்றி இந்த ஓரிரு நாட்கள்ல அவங்க பேசி முடிவு செய்து நமக்கு சொல்லுவாங்க. அந்த செய்தி உங்களுக்கும் கிடைக்கும். அப்படி நாடு முழுசும் நடக்க போகுது. ஒரு பெரிய மக்களை நேரடி சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி அப்படி ஜனஜாகரன் அப்படி நடக்க போகுது. அது நவம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள அந்த விஷயங்கள் நடக்கும். மூன்றாவது பெரிய நிகழ்ச்சி, ஒவ்வொரு 10,000 பேர் கொண்ட பகுதி பஸ்தி அப்படி சொன்னேன், இல்ல மண்டல்னு சொன்னேன். அப்படி அந்த 10,000 பேர் கூட ஜனத்தொகை உள்ள ஊர்ல ஒரு ஹிந்து ஒற்றுமை மாநாடு நாடு நெடுகிலும் நடக்கலாம் அப்படி முடிவாயிருக்கு. இது மூன்றாவது விஷயம். ஹிந்து ஒற்றுமை மாநாடு ஒவ்வொரு பஸ்திகள்லையும் இந்த முறை நாடு முழுசும் கொண்ட நடக்கணும். இது காலகட்டம், அதுவும் அந்தந்த மாநிலத்துல எந்த காலகட்டத்துல வச்சுட்டா நல்லது, அதுக்கேத்த மாதிரி பிப்ரவரி மாசத்துக்கு முன்னாடி எல்லா இடங்கள்லையும் ஹிந்து ஒற்றுமை மாநாடு இது நடக்கணும் அப்படிங்கிறது மூன்றாவது செயல் திட்டம். நாலாவது, சமுதாயத்துல சமுதாய பெரியோர்கள் ஜாதி சங்கங்களா இருக்கலாம், சமுதாயத்தினுடைய பெரியோர்களாக இருக்கலாம், அதே மாதிரி துறவிமார்களா இருக்கலாம், ஞானிகளா இருக்கலாம், மகான்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சந்தித்து அவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு சமுதாய ஒத்திசைவு நிகழ்ச்சி, சாமாஜிக் சத்பாவ் அப்படி சொல்றாங்க. அது ஒரு சமுதாய ஒத்திசைவு நிகழ்ச்சி. இது எல்லா ஊர்கள்லையும் மாநகர அளவுல நடத்தணும். நகரங்கள்ல மாநகர அளவுல அப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அந்த ஏற்பாடு நடக்கணும். அப்படி இது நாலாவது விஷயம். அஞ்சாவது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரி, ஒவ்வொரு ஜில்லா வாரி நம்ம நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒப்பீனியன் மேக்கர்ஸ், கருத்துருவாக்கவாதிகள், இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸ், முக்கியஸ்தர்கள், அப்புறம் ப்ராமினன்ட் பர்சனாலிட்டிஸ் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் பிரபலமானவர்கள் அந்த பகுதியில, அப்படிப்பட்டவர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி டிஸ்ட்ரிக்ட் அளவுல நடத்தணும் அப்படி முடிவா இருக்கு. இதுவும் நாடு முழுசும், எல்லாம் சொல்றது எல்லாமே நாடு முழுசும் நிகழ்ச்சி. இது அஞ்சாவது செயல் திட்டம். ஆறாவது, மாநில அளவுல இளைஞர்களுக்காக கல்லூரி மாணவர்கள், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், 20லேருந்து 35 வயசு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக, குறிப்பாக இளைய சமுதாயத்து மத்தியில் தேசபக்தியையும் நற்பண்புகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் ஏற்படுத்திட வேண்டும், அவர்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல வேண்டும், சங்கம் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களை இணைத்திட வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட இளைஞர்கள் சங்கமம் அப்படி நடத்தணும் அப்படிங்கிற விஷயமும் முடிவாயிருக்கு. இப்படி 6 விஷயம். முதல் விஷயம், கண்ட அளவுல விஜயதசமி விழா சீருடை அணிந்த சுயம் சேவர்களுக்கானது. ரெண்டாவது, நவம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள 21 நாட்கள் முடிவு செய்து அந்த 21 நாள் மக்களை போய் நேரடியாக வீடு வீடாக சந்தித்து தரிசித்து அவர்களுக்கு RSS செயல் திட்டங்களை சொல்வது. இது ரெண்டாவது. மூன்றாவது, 10,000 பேர் கொண்ட ஜனத்தொகை கொண்ட பஸ்தி பகுதிகளில், மண்டல் பகுதிகளில் ஒரு ஹிந்து ஒற்றுமை மாநாடு. நாலாவது, சமுதாய நல்லிசைவு நிகழ்ச்சி, சாமாஜிக் சத்பாவ் நிகழ்ச்சி, இது மாநகர அளவுல நடத்தணும். அஞ்சாவது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரி, ஜில்லா வாரியாக முக்கியஸ்தர்கள், பிரபலமானவர்கள், இவர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி, அது ஜில்லா வாரியாக. மாநில அளவுல இளைஞர்களுக்காக இளைய சமுதாயத்தை ஒன்றிணைத்திட ஒரு நிகழ்ச்சி. இப்படி 6 நிகழ்ச்சிகள் 2025 விஜயதசமி ஆரம்பிச்சு 2026 விஜயதசமிக்குள்ள இவற்றை நடத்தி ஹிந்து சமுதாயத்தை ஒன்றிணைத்திட வேண்டும். இதற்காக பெரிய செயல் திட்டம் நாடு நெடுகிலும் யோசிச்சு இதுதான் நூற்றாண்டு செயல் திட்டம்.
மக்கள் மத்தியில போறச்ச என்ன சொல்லணும்? அதற்காக ஏற்கனவே போன வருஷம் 2024 விஜயதசமியிலேருந்து 2026 விஜயதசமி வரைக்கும் ஏற்கனவே ஒரு செயல் திட்டத்தை RSS நாடு முழுசும் கொடுத்துருச்சு. அதற்கு பேரு பஞ்ச பரிவர்த்தன். 5 விதமான மாற்றங்கள். யார்கிட்ட? RSS தொண்டர்கள் முதல்ல அதை ஓராண்டு பயிற்சி செய்வாங்க, அப்புறம் ஓராண்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுவாங்க. 2024 விஜயதசமியிலேருந்து 2025 விஜயதசமி வரைக்கும் ஒவ்வொரு RSS தொண்டர்களும் RSS உடைய துணை இயக்கத்தை சார்ந்த, RSS உடைய சங்க பரிவார இயக்கத்தை சார்ந்த தொண்டர்கள் உட்பட எல்லாரும் குடும்பத்தோட இவற்றை செயல்படுத்த வேண்டும். 25 வீடு வீடா போய் பார்க்கறச்சு அவங்கள்ட்ட அதை சொல்லணும், நாங்க செஞ்சிட்டோம் நீங்க செய்யுங்கன்னு ஒரு வேண்டுகோளை வைக்கணும். என்ன இந்த 5 மாற்றங்கள்? ஒண்ணு, அன்றாட வாழ்வில் சமுதாய நல்லிணக்கம். நமக்கு நாம வண்டியில போறோம், ஆட்டோல போறோம், அந்த ஆட்டோ சகோதரியோ கேப் போ சகோதரியோ ஒரு அன்போட நீ நலமா இருக்கியா அப்படி கேட்கலாம் தானே. உங்க குழந்தை குட்டியெல்லாம் சௌக்கியமா இருக்கா கேட்கலாம் தானே. நம்மோட சகோதரன் தானே. நம்ம வீட்டு வாசல்ல போடுற குப்பையை அள்ளுறதுக்காக துப்புரவு தொழிலாளி வராரு, அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம் தானே வீட்டுல கூப்பிட்டு, அவர்கிட்ட அன்போட பேசலாம் தானே. இயக்கமே அன்புக்கான இயக்கம். அதனால சுத்தி முற்றி நம்ம வீடை சுற்றி இருக்க எல்லாரோடையும் அன்போட பழகிட வேண்டும், அன்போட நடந்து கொள்ள வேண்டும், அன்போடு அரவணைத்திட வேண்டும். இதுதான் சமுதாய நல்லிணக்கம். அப்படி அன்றாட வாழ்வில் சமுதாய நல்லிணக்கம், இது முதல் மாற்றம். பஞ்ச பரிவர்த்தனை முதல் பரிவர்த்தன். ரெண்டாவது, வாரம் முடிந்தால் தினசரி, இல்ல வாரம் ஒரு நாள் வீட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னா உக்காந்துண்டு வீட்டுல சமையல் செய்து அதை சாப்பிடணும். சாப்பிடச்ச மொபைல் இல்லாம, சினிமா பத்தி பேசாம, அரசியல் பத்தி பேசாம, நம்முடைய குடும்பத்தினுடைய பரம்பரையை பத்தி சொல்லணும், குடும்ப பெருமை பத்தி சொல்லணும், நம்முடைய பெற்றோர்களை பத்தி சொல்லணும், நம்முடைய மூதாதையர்களை பத்தி சொல்லணும், நம்ம குலதெய்வத்தை பத்தி சொல்லணும், நம்ம குலதெய்வ வழிபாட்டை பற்றி இளைஞர்களுக்கு சொல்லணும். அப்படி குடும்பத்துல விவேகானந்த சுவாமி சொல்கின்றார், எந்த குடும்பம் குடும்ப பெருமை யாரிடம் இருக்கின்றதோ அவர்களிடம் தேச பெருமை இயற்கையாக வரும் அப்படி சொல்றாரு. அப்ப குடும்ப பெருமையை சொல்வதற்கான ஏற்பாடாக இந்த ரெண்டாவது விஷயம் இருக்கும். இதுக்கு குடும்ப பிரபோதன், குடும்ப நல மேம்பாட்டு திட்டம் அப்படி ஒண்ணு ரெண்டாவது வச்சிருக்கோம். அதன் மூலம் அது மட்டும் இல்லாம முடிஞ்சா வாரத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் குடும்பத்தோட திருக்கோயில் போய் தரிசனம் செய்துட்டு வரணும். எதெல்லாம் நம்ம குடும்பத்தினுடைய விசேஷம், பண்டிகைகள், இதெல்லாம் கொண்டாடணும். இது ரெண்டாவது விஷயம். அப்போ குடும்ப பிரபோதன். மூன்றாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பரியாவரன்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னா உடனே plastic free society, plastic free home, அது மாத்திரம் பத்தாது. மரங்கள் நடணும். எந்த மரம் நடணும்? பட்சிகள் மிருகங்கள்லாம் காப்பாற்றக்கூடிய பழ மரங்கள் நடணும், தண்ணி கொடுக்கக்கூடிய மரங்கள் நடணும். இப்படி மரம் நடுதல கூட விசேஷ கவனம் செலுத்தணும். ரெண்டாவது அதுலயே விஷயம் என்னன்னா, வீட்டுக்கு வராங்க, தண்ணி கொடுக்கிற குடி தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் நம்ம கிட்ட உண்டு. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் பழக்கம் உண்டு. வந்த உடனே தண்ணி கொடுப்போம், குடிக்கிற தண்ணி கொடுப்போம். அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அதுல நீர் நிர்வாகமும் சேர்க்கணும். முன்னாடி எல்லாம் இந்த டம்ளர் நிறைய தண்ணி கொடுத்துருவோம். இப்ப பழக்கம் எல்லாருக்கும் பழக்கம் எப்படி இருக்கு? பாதி சீப்பி குடிச்சிட்டு வச்சிருவாங்க, அது வேஸ்ட் ஆகும். அப்போ கையில ஜக்கு கொண்டு வரணும், டம்ளர் கொடுக்கணும், தண்ணியை ஊத்தி கொடுக்கணும். எவ்வளவு தேவை, தேவையான அளவு தண்ணி குடிக்கணும், கொடுக்கணும். அப்ப நீர் நிர்வாகம் இருக்கணும். வீட்டுக்குள்ளேயே தினசரி நீர் நிர்வாகத்தை எப்படி வைத்திட முடியும்? இது சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒரு பகுதி. உணவு பாதுகாப்பு, உணவு நிர்வாகம் எப்படி இருந்திட வேண்டும், அவற்றை கூட யோசித்திட வேண்டும். அப்ப சுற்றுச்சூழல் பாதுகாப்புல மரம் நடுதல், அப்புறம் வந்து இயற்கையை பேணி பாதுகாத்தல், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் இல்லாத நிலையை உருவாக்குதல், நெகிழி இல்லா நிலையை உருவாக்குதல். அது மட்டும் இல்லாம நீர் நிர்வாகம், உணவு நிர்வாகமும் கூட அதோட இணைந்தது. இது அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது கூட இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இருக்கு. பறவைகளை காப்பாற்றணும், மிருகங்களை காப்பாற்றணும், மரம் செடி கொடிகளை காப்பாற்ற வேண்டும். இவைகள்லாம் கூட மனிதனுடைய பொறுப்பு தான். இவைகளெல்லாம் மனிதனை நம்பித்தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அவர்களை பாதுகாப்பதும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கானது. இது மூன்றாவது விஷயம். நாலாவது, தன்னை அறிதல், தனதை அறிதல். ஸ்வா அப்படி சொல்றாங்க. அப்படின்னா ஸ்வபாஷா, சொந்த பாஷையில் பேச வேண்டும். உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழ்ல 5 நிமிஷம் தாய்மொழி, எனக்கு தாய்மொழி தமிழ். நான் குறைந்தபட்சம் 5 நிமிஷமாவது என் தாய்மொழியில பேசக்கூடிய மனப்பக்குவம் பெற்றவனாக இருக்கின்றேனா, பழக்கப்படுத்தியிருக்கேனா? ஆனா இன்னைக்கு அந்நிய ஆங்கில மொழியினுடைய தாக்கம் எவ்வளவு இருக்கு. தாய் பாஷையில பேசுற பழக்கமே போயிடுச்சு, யாருக்குமே இல்லை. சாதாரண டீ கடையில கூட நாம போய் டீ சாப்பிடறோம்னா டீ கொடுப்போம் கேட்டாக்க டம்ளர்லயா கிளாஸ்லயா, வித்தா வித்தவுட்டா, ஹாஃபா ஃபுல்லா, இப்படிதானே கேட்கறான். அப்ப எல்லாமே ஆங்கிலமாக மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் தமிழ் வார்த்தை எங்க இருக்கு? தாய்மொழி மேம்பாடு, இது ஸ்வால ஒரு பகுதி. தன்னை அறிதல் தனதை அறிதல். அப்போ தாய்மொழி அது முதல் விஷயம். ரெண்டாவது, நம்முடைய உடை, நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு உடை, அதுல கௌரவம் இருக்கணும். அப்பனா இப்போ பேண்ட் போட வேண்டாம் அப்படி சொல்லல.
நம்முடைய பாரம்பரிய உடை மேல நமக்கு கௌரவம் இருக்கா, மரியாதை இருக்கா? இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நம்ம நாட்டு பொருட்கள்லாம் இன்ஃபீரியர் இல்ல, நம்ம நாட்டு பொருட்கள் நல்ல தரமான பொருட்கள் இருக்கத்தானே செய்யுது. அதுக்கு ஸ்வதேசி அப்படி பேரு. வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய பாரதி, யாரெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல மாற்றம் கொண்டு வந்தார்களோ அத்துணை பேரும் ஸ்வதேசியை கடைபிடித்தவர்கள். வீட்டிலிருந்து சுதேசியை கடைபிடித்தார்கள். அப்ப நாம கூட ஸ்வதேசி வாழ்க்கை வாழணும், நம்முடைய தாய்மொழியில பேசணும், நம்முடைய உடைகள்ல கௌரவம் இருக்கணும், நாம சுதந்திரமா இருக்கணும், நம்முடைய தந்திரங்களை உபயோகப்படுத்தணும், நம்முடைய ஸ்வதேசி பொருட்கள் மேல நமக்கு கௌரவம் இருக்கணும், மரியாதை இருக்கணும், அவற்றை பயன்படுத்தக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்னுடைய பாரதம் ஜிந்தாபாத் சொல்லணும். சிங்கப்பூர் ஜிந்தாபாத், அமெரிக்கா ஜிந்தாபாத், பிரான்ஸ் ஜிந்தாபாத் சொல்லக்கூடாது. நம்ம நாடு ஜிந்தாபாத் சொல்லணும். அப்பதான் அது தேசபக்தி. அது அதை வலியுறுத்தக்கூடிய அளவுல இந்த தன்னை அறிதல், தனதை அறிதல், இதை பற்றி நாம விரிவாக பயிற்சி பண்ணி மக்களுக்கு சொல்லணும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது ஒண்ணு இருக்கு, அது வந்து குடிமக்கள் கடமை. எதெல்லாம் குடிமக்கள் கடமை? ஹெல்மெட் போகாம போகக்கூடாது. RSS தொண்டர்களுக்கு அழுத்தமாக சொல்லுகிறது, வண்டியில போகணும்னா 2 பேர் போனா 2 பேரும் ஹெல்மெட் போடணும், அது சட்டம், முழுமையா கடைபிடிக்கணும். நல்ல விஷயம் என்னன்னா, RSS உடைய ரெண்டாவது தலைவர் குருஜி கோல்வால்கர் அப்படி இருந்தாரு. அவர் ஒரு நாளைக்கு ராத்திரி 11 மணிக்கு கார்ல போயிட்டு இருக்கச்ச அந்த டிரைவர் வலப்பக்கமா திரும்புறாரு, அங்க நோ என்ட்ரின்னு போட்டிருக்கு. அவர் கேக்குறாரு, இந்த பக்கம் நோ என்ட்ரி போட்டிருக்க, போக கூடாதுன்னு சொல்லிட்டு. ராத்திரி வேளை ஒன்னும் பிரச்சனை இல்லை, சுத்தி போனா 4 கிலோமீட்டர் சுத்தி போகணுங்கிறாரு. ஆனா RSS தலைவர் 1965 66 நீ சுத்தி போன்னு சொல்றாரு. 4 கிலோமீட்டர் சுத்தி தான் போனாங்க. இது நல்ல உதாரணம். RSS தொண்டர்களுக்கு தலைவர் உதாரணமாக இருக்கின்றார். அப்படி வெவ்வேறு உதாரணங்கள் சொல்ல முடியும். அப்படி நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். இதே RSS அலுவலகத்துல ஒருத்தர் சுப்பாராவ்னு இருந்தாரு. ஒரு நாளைக்கு திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குறாரு, திரும்பி போறாரு திருவண்ணாமலையில இருந்து ஸ்டேஷனுக்கு. அவரோட 2 RSS தொண்டர்கள் வந்தாங்க வழி அனுப்பி வைக்கிறதுக்காக. அவங்க கிட்ட போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. இவங்க பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் வேண்டாங்க, ஊருக்கு நம்ம ஊர்ல தேவையில்லை அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவங்க போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க சொல்றாங்க, அந்த டிக்கெட் கொடுக்குறவரே கலடா சிரிச்சாருங்க, எதுக்கு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்குறப்போ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க வாங்க சொன்னீங்களா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னாரு. அவங்க யாரும் RSS தொண்டர் இல்லையே, அவங்க RSS காரன் இல்லையே, RSS காரன் முன்னுதாரணமாக இருந்துட வேண்டும் அப்படி அவர் சொல்வார். அப்போ இது செயல்முறைக்கு வரணுங்கிறதுக்காக இதெல்லாம் குடிமக்கள் கடமை. ஹெல்மெட் ஒண்ணு, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஒண்ணு, கார்ல போனா பெல்ட் போடணும். போலீஸ்காரர் இருக்காரு, சிசிடிவி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இல்ல, சொல்லப்பட்டிருக்க செய்யணும். தேசிய கீதத்துல அசையக்கூடாது, யாருமே அசையக்கூடாது.
தேச கொடி மேல, தேசிய கொடி மேல பக்தி இருக்கணும்னா பக்தி இருக்கணும். இதெல்லாம் குடிமக்கள் கடமை. எதெல்லாம் குடிமக்கள் கடமை என்று நம்ம நாட்டிலே சொல்லப்படுகின்றதோ அவை அனைத்தையும் முழுமையாக கடைபிடித்திட வேண்டும் என்பது ஐந்தாவது விஷயம். இப்படி 5 விஷயத்தை 2024 விஜயதசமியே RSS தொண்டர்கள் செயல்பட தொடங்கிட்டாங்க. 2025 விஜயதசமிக்கு முழுமையாக கடைபிடித்து, குடும்பத்திலே கடைபிடித்து, நம்ம ஊர்ல கடைபிடிச்சு, நம்ம சமுதாயத்துல கடைபிடிச்சு, அதை 25, 26 மக்கள் போய் நேர பார்க்க போறோமே, இந்த 6 விதமான நிகழ்ச்சிகள் மூலமாக அவர்கள் அத்துணை பேருக்கும் நீங்களும் செயல்படுத்துங்கள், நான் செயல்படுத்திட்டேன், நீங்க செயல்படுத்துங்க அப்படி சொல்லணும். இதுதான் இந்த பஞ்ச பரிவர்த்தனுடைய யோசனை. இந்த விஷயத்துக்காக இந்த 6 நிகழ்ச்சிகளையும் இந்த பஞ்ச பரிவர்த்தன் சொல்லக்கூடிய 5 மாற்றங்கள், 5 அமுதம் அப்படின்னு நாம சொல்லிக்கலாம். இந்த 5 அமுதத்தை சமுதாயத்திடம் எடுத்து சென்று சமுதாயத்துக்கு பழக்கப்படுத்திட வேண்டும், சொல்லிட வேண்டும் என்பது நம்முடைய செயல் திட்டம். இப்படி இவைகள் அனைத்துமே அந்த நம்முடைய பிரதிநிதி சபால முழுமையாக பேசப்பட்டது, செயல் திட்டங்கள் வகுக்கப்பட்டது. ரொம்ப சௌஜன்யமான சுமூகமான சூழ்நிலை நிறைய விஷயங்கள் இதை பத்தி பேசப்பட்டு சிறு குழுவாக பல குழுவாக சந்திச்சு இவற்றை எல்லாம் விரிவாக பேசி 3 நாட்கள்ல நல்ல நிறைய விஷயங்கள் முடிவு செய்து அவற்றை அந்தந்த ஊர்கள்ல அடுத்து வரக்கூடிய ஒரு 2 மாசத்துக்குள்ள முடிவு செஞ்சு திட்டங்கள் வகுத்து என்னென்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் அப்படி செய்யணும் அப்படின்ட்டு அதோட RSS தலைவர் கடைசியாக வழிகாட்டினார் அந்த டாக்டர் மோகன்ஜி பாகவத் அவர்கள். அதனுடைய அந்த நிகழ்ச்சி அந்த 3 நாள் இது வந்து நல்லபடி முடிந்தது அப்படி சொல்லணும். இந்த விஷயம் சமுதாயத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுக்காக தான் இன்னைக்கு உங்களுடைய நீங்கெல்லாம் வந்து சந்திச்சா நல்லது, பத்திரிகையாளர் சந்திச்சா நல்லது, உங்களுக்கு நேரடியாக இவற்றை சொல்லிட வேண்டும் என்ற கருத்துல தான் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதை ஒட்டி இப்ப நான் பேசின இந்த விஷயங்களை ஒட்டி நீங்க ஏதாவது சொல்லணும் கேட்கணும் அப்படின்னா கேட்கலாம், சொல்லலாம். அவசியமாக உங்களுக்கெல்லாம் இந்த தீர்மானத்தினுடைய காப்பி தரப்படும். ஆங்கிலம், தமிழ் எது வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். அதை வந்து சமுதாயத்துக்கு எடுத்து போறதுக்கு உங்களுக்கு அது உதவியாகும், இதாகவும் இருக்கும். குறிப்பா மகாராணி அப்பக்கா பத்தின அந்த அவங்கள பத்தின விவரங்களும் அதுல ஒரு இதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய காப்பீஸும் உங்களுக்கு கிடைக்கும்.